எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணமே எனக்கு நிற்கிறதில்ல, சேமிக்கவே முடியல, நூறுரூவா கூட என்னால் சேமிக்க முடியல. இப்படி பல பேருக்கு பல பிரச்சனைகளோடு இருப்பீங்க. பணம் ஏன் நிற்கவே மாட்டேங்குது? யோசிச்சு பார்த்துருக்காங்க, ஏன் நம்மகிட்ட நிற்க மாட்டேங்குது? சில பேர்கிட்ட மாத்திரம் பணங்க அப்படியே இருக்குது, அவங்க செலவு பண்ண பண்ண அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் சொல்கிறேன். இப்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன கடை வச்சுருக்கிறீங்க, உங்கள் வருமானம் உங்களுக்கு மாதம் ஒரு முப்பதாயிரம் வருதுன்னா உங்களுக்கு அந்த முப்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு கடன் ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு உங்களுக்கு செலவு இருந்துக்கிட்டே இருக்குது. இதே தான் ஒரு சம்பளம் வாங்குற ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்கிற ஒருத்தரை பார்த்தா அவருக்கும் ஐம்பதாயிரம் பத்த மாட்டேங்குது, செலவு மாச கடைசியில் ஒரு துண்டு போடுது. இப்போ ஒரு வெளியில ஒரு ஹோட்டலோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவருக்கு பார்த்தா மாதம் ஆனால் ஒரு ரெண்டு லட்சம் ரொட்டேட் பண்ணுறது அவருக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. கடைசியில் எல்லாமே பிரச்சனை வருது, பணம் நிற்க மாட்டேங்குது, சேர்க்கவும் முடியல. இதே ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறார், பெரிய கார்பரேட் கம்பெனி வச்சிருக்கிறாங்க, அவர் பார்த்தீங்கன்னா அவரால் நூறு கோடிலேருந்து ஐநூறு கோடி ரூபா துண்டு விழுந்துக்கிட்டே இருக்கு. அவரால் அந்த கார்பரேட் தொழில அவரால் முன்னேற முடியல, அது அப்படியே அதே இடத்துல நிற்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் ஏன் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இப்படி ரிவர்ஸாக கூட யோசிச்சு பார்ப்போம், இப்படி நடந்தால் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் செலவு பண்ணுவோம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நான் செலவு பண்ணுவோம் இந்த மாதம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உடனே கொடுக்குது உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா. ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணோன்னே ஒரு லட்சம் கொடுத்துருக்கேன்னு சொன்னோன்னே நான் இந்த மாதம் ஒரு செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா நான் செலவு பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குது. அதுக்கடுத்த மாதம் நீங்கள் செலவு பண்ணணும் ஒரு ரெண்டு லட்சம்னு யோசிக்கிறீங்க, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மூணு லட்சம் கொடுக்குது. அப்போ நீங்கள் யோசிக்க யோசிக்க இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. இதே தான் அந்த பிஸ்னஸ் மேன் கடைக்கார் அவங்கவுங்கெல்லாம் என்ன கேட்டகரியோ அதோட ஒரு பத்து மடங்கு கூட கொடுக்குது. இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல, நினைக்கிறோம் கொடுக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ உடனே கனெக்ட் ஆகி டக்குன்னு கொடுக்குது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் மூலமாக அந்த எமோஷனலாக நம்மளுக்கு கனெக்ட் ஆகி வருது. ஆக்சுவலாக நம்மளுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு செலவு பண்ணுறோம், அது மாத சம்பளம் இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கார்பரேட் லெவலில் இருக்கவங்க சரி, யாராக இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாலேருந்து ஆரம்பித்து ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம், ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம், பத்து லட்சம் கோடி இப்படி பண்ணுறவங்க எல்லாமே புலம்புற ஒரே விஷயம் பணம் இல்லைன்றது. எதை நீங்கள் இல்லைன்னு சொல்லும் போது அந்த பணம் உங்ககிட்ட இருக்காது, இருக்குன்னு சொல்லும் போது இருக்கும். அது எப்படி? நான் உடனே நீங்கள் நினைக்கிற ஒரு பத்து லட்சம் இருந்துருமா? கிடையாது. நீங்கள் செலவு பண்ணும்போது ஒரு சந்தோஷமாக ஆத்ம திருப்தியாக கொடுக்குற எண்ணங்கள் இருந்தால் மட்டும் உங்களுக்கு கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வீட்டு வாடகை கொடுக்குறேன்னா சந்தோஷமாக நீங்கள் வீட்டு வாடகை கொடுக்கணும், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினப்பு இருக்கணும். அதை விட்டு ஐயோ நீங்கள் வீட்டு வாடகை கொடுக்கணும், கொடுக்கலன்னு வீட்டுக்காரங்க கத்துவான், இல்லைன்னா இந்த மாதம் எனக்கு வேறு ஏதாவது செலவு வந்துடும் அப்படி இப்படின்னு புலம்புறவங்களோட இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு நாற்பதாயிரம் வர இடத்துல முப்பதாயிரம்னு ஆகும். நீங்கள் சந்தோஷமா ஐயோ அவங்களுக்கு இந்த இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஆனால் நம்ம இந்த ரூபாவை கொடுத்துடணும், சந்தோஷமா சிரிச்சு இந்தாங்க, அவங்களே கேட்கணும், ஏன்பா ஒன்றாந்தேதியே கொடுக்குறேன் அப்படின்னு. இல்லைம்மா உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு ஒரு செலவு இருக்கும் அப்படின்னு ஆத்ம திருப்தியா சந்தோஷமா அவங்களுக்கும் ஒரு செலவுகள் இருக்கும், அவங்களுக்குன்னு ஏதாவது இஎம்ஐ கட்டுறது எது வேணா இருக்கலாம் லோனுக்கு. அப்ப நம்ம ஆத்ம திருப்தியா அதன் நினச்சி நம்ம கொடுக்க தெரிஞ்சால், இப்போ நம்ம ஹோட்டலுக்கே போகிறோம் சாப்பிட்றோம்னா இந்த ஹோட்டலில் நீட்டாக இருக்குது, நம்ம டிப்ஸ் கொடுக்கறது வேற. ஆனால் ஆத்ம திருப்தியாக அந்த அவருக்கு கொடுத்த ஹெல்ப்புக்கு அந்த கொண்டாந்து சர்வ் பண்ணவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கறது. இதே மாதிரி நம்ம செய்கிற இடத்துல எல்லாம் கொடுக்குற தன்மை இருந்தா பணம் நம்ம கிட்ட என்ன செலவு பண்றோமோ அது வரும். அதை விட்டுட்டு நான் ஆயிரம் ரூபாய் செலவு பண்றேன், இதுக்கு எனக்கு இந்த இதெல்லாம் செலவாயிடும், எனக்கு அவங்க என் ஒய்ஃப் இதெல்லாம் அந்த மாசம் ஆனா சேலை கேட்பா, வைரம் கேட்பா, நகை கேட்பான்னு நீங்க நினைக்கும் போது அந்த சந்தோஷம் இல்லாதப்ப உங்களுக்குள்ள வெறுப்பும், ஐயோ இந்த செலவாயிடும், பணம் வந்துச்சுன்னா செலவாயிடும் செலவாயிடும் செலவாயிடும், இந்த வார்த்தை செலவாயிடும், ஐயோ போச்சு, இந்த மாசம் பிறந்துருச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இவங்க அது வந்து நிற்கிறோம், இந்த இஎம்ஐ வந்து நிற்கும், இந்த கடன்காரன் வந்துடுவான் அப்படியேன்றதை வச்சுக்காது. இந்த கடன் கடன் கொடுத்தவர் வருவார், அவருக்கு நான் கொடுக்கணும், இது என்னோட கடமை, நான் செய்யணும் அப்படின்றதும், இஎம்ஐ வருது பேங்க்ல, கண்டிப்பா அக்கௌண்ட்ல நான் பணம் வச்சிருக்கணும், ஹவுஸ் ஓனருக்கு ரெண்ட் கொடுக்கணும், கண்டிப்பா உங்களுக்கு ஹவுஸ் ஓனர் நான் கொடுக்கணும், சிரிச்சுக்கிட்டு ஆத்ம திருப்தியா செய்யணும். உள்ள வெறுப்பு வச்சுட்டு நீங்க கொடுக்கும் போது இந்த பணம், இந்த பிரபஞ்சம் உங்களையே பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. உண்மை இது நான் ஒரு காமெடிக்கோ இல்லை நீங்க பாக்குறவங்க சிரிச்சுட்டு இருந்தீங்கனாலும் அது எனக்கு இது கிடையாது. ஏன்னா இது அனு அனுபவபூர்வமாக பல பேர் உணர்ந்தனால தான் அவங்க செலவு வந்து நீங்க பண்ண வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன், செலவு பண்ணுங்க, சந்தோஷமா பண்ணுங்க. இப்ப ஃபேமிலியோட ஹோட்டல் போறீங்கன்னா இன்னைக்கு செலவு, இன்னைக்கு போனா செலவாகும் நீங்க சொல்றத விட போனீங்கன்னா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத இந்த செலவு அந்த செலவாகும்னு சொல்லும் போது உங்களுக்கு அந்த சக்திகள் கொடுக்காது. சக்திகள்ன்றது சம்பாதிக்கிற யுக்திகள் உனக்கு கொடுக்காதுன்றாங்க. சந்தோஷமா ஒரு ஃபேமிலியோட போறோமா, உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும், நம்ம உள்ள வந்து காசு செலவாயிடும் நினப்பு இல்லாம நீங்களும் யார் வாங்கி தரோமோ, இப்ப நான் இருக்கிறேன்னா சந்தோஷமா எனக்கு பிடிச்சதையும் சாப்பிடுவேன், என் பையனுக்கு பிடிச்சதையும் வாங்கி கொடுப்பேன், என் ஒய்ஃப் கொடுக்கறதையும் வாங்கி கொடுப்பேன். அட்மாஸ்பியரே வந்து சந்தோஷமா ஒரு ஸ்மைலிங் பிளேஸ்ல வச்சிருப்பேன். அப்ப வச்சிருக்கும் போது என்னால் அது கொடுக்கும்போது அந்த இன்னொரு தடவை அந்த ஹோட்டல் போறதுக்கும் இன்னொரு தடவை இன்னொரு வேற ஏதோ இடத்துக்கு போறதுக்கும் எனக்கு ஒரு ஊண்டுதலாக சம்பாதிக்கிற எண்ணங்கள் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் போது பணம் என் கையில ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் ஆகுது. இதுதான் தாத்மரிவம். நம்மளுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கணும்ன்றாங்க. எதா இருந்தாலும் சந்தோஷமாக நீங்க இப்போ இப்போ நான் இந்த யூடியூப் பண்றேன் அப்படின்னா இதை நான் சந்தோஷமாக நான் கொடுக்கின்ற சர்வீஸ் எனக்கு இருக்கணும். அப்ப இதுக்கு இருக்கணும்னு நினைக்கும் போது தான் என்னால் டெய்லி ஒரு வீடியோவும் எடி ஷூட் பண்ணி எடிட் பண்ணி என்னால் பண்ண முடியுது. என்னடாவது ஒரு யூடியூப் பண்ணிட்டு இருக்கோம், எந்த வருமானம் எனக்கு வரலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதை எனக்கு கொடுக்காது. இதுல வியூஸ் போக மாட்டேங்குதே, சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குதே, யாரும் ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு வீடியோ ஆயிரம் போது ஒரு வீடியோ ஐம்பது போது வியூஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்காது. இது இன்னைக்கு போகுதுன்னா இந்த டாபிக் ஏற்ற மாதிரி எனக்கு குறையுது, அடுத்த டாபிக் போகுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்ட் செட் வச்சிருக்கணும். நான் என்ன வச்சிருப்பேன்னா எல்லா வீடியும் ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ற மாதிரி தான் எனக்கு தோணும். இந்த வீடியோ பண்றேன்னா முதல்ல நான் எப்படி பண்றேன்னு அந்த எண்ணத்துல தான் பண்றேன். என்னோட வேலை ஷூட் பண்றது, உட்கார்ந்து பேசுறது தான் நினைக்கிறது. இந்த இடத்துல எனக்கு இந்த பணம் வருமா வராதா, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, வியூஸ் போகுமா போகாதா, விளம்பரதாரம் எனக்கு வருமா வராதா, அந்த எண்ணமே கிடையாது. என் சர்வீஸ் நான் கொடுக்கணும். இந்த சர்வீஸ் இருந்தால் தான் பிரபஞ்சம் என்னை டெய்லி பண்ண வைக்குது. டெய்லி உட்கார வச்சு யாரு சில பேர்லாம் கேட்க எப்படி பண்றீங்கன்றத நிறைய பேர் எனக்கு கேட்கறதுக்கு காரணமே நான் டெடிக்கேஷனா இது ஒரு விஷயமா சர்வீஸா கொடுக்கணும்னு நினைக்கும் போது என்னைய பண்ண வச்சுக்கிட்டே இருக்கு. வச்சுக்கிட்டே இருக்கும் போது என்னோட வீடியோஸ் ரெக்கமெண்டேஷன்ல போயிட்டே இருக்கு. இதுதான் செய்ய சொல்றாங்க. இப்ப நான் இந்த சக்தி பண்ணணும்னு நினைச்சு ஒவ்வொருத்தங்களா நான் வந்து பார்த்து சொல்றதோட இப்போ உங்களை வந்து நான் பார்க்கணும், இன்னொருத்தவங்க ஒரு தஞ்சாவூர்ல இருக்காங்க, ஒருத்தவங்க சென்னையில இருக்காங்க இப்படின்னு நான் நடந்தே வந்து ஒரு ஒரு ஊர்லையும் சொல்றதோட எனக்கு ஒரு கார் இருக்கு, அந்த காரை எடுத்துக்கிட்டு எல்லார்ட்டையும் நான் போய் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணுதுன்னு நினைக்குதான். எனக்கு ஒரு கார் இருக்கு, ஆனா எனக்கு மாத்திரம் நான் செய்யணும்னு நினைக்கும் போது பெட்ரோல் கூட போட முடியாம வண்டி பேக்ரவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது இண்டிவிஜுவலா கார் வச்சிருக்கவங்க வேற, ஆனா திங்கிங் இதுல புரிஞ்சுக்கோங்க, மோட்டிவேஷனை புரிஞ்சுக்கோங்க. உங்க என் என்ன அளவில் தான் உங்களை எல்லாமே கொண்டு வர வைக்குதுன்றாங்க. அப்ப நான் என் நோக்கம் கரெக்டா இருந்தா, சரியான நோக்கத்தில் நான் சம்பாதிக்கணும்னு நினைச்சா என் எனக்கு எப்பவும் எங்கவும் காலாங்காலம் எனக்கு பணம் வரும். நீங்க உங்க நோக்கத்தை வேற வடிவத்துல வச்சுட்டு ஏமாத்தி சில விஷயங்கள் அது என்ன வேணா இருக்கலாம், பண்ணும்போது உங்களுக்கு பணம் ஒரு தடவை வரும், அள்ளி நிறைய வரும். ஆனா அதை தக்க வைக்கிறதோ அதை திருப்பி சம்பாதிக்கிறதோ எண்ணம் உங்ககிட்ட இருக்காது. அந்த பிரபஞ்சம் அப்படிதான் நம்ம என்ன ஓட்டங்கள் அலைகளை பண்ண பண்ண வைக்கும்ன்றாங்க. சில பேர் சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க காணாம போயிருப்பாங்க. அவங்க காரணம் என்னன்னா அவங்க கிட்ட இருந்தது தனக்கு தன்னையும் சார்ந்தது. சில பேர்லாம் பார்த்தா முப்பது வருஷம் அவங்க கையில பணங்கள் இருக்கும், கொட்டி பணம் வச்சிருப்பாங்க. ஆனா முப்பத்தாறு வருஷம் பார்த்தா அவங்க அவங்க சார்ந்த குடும்பத்துக்கே அந்த பணம் சேர்ந்திருக்கவே சேர்ந்திருக்காது. காரணம் அவர் என்ன அலைகள் அவர் என்ன சேர்த்தாரோ இது யாருக்கு சேரணுமோ அந்த பணங்கள் போய் சேரணும்ன்றது விதி. அதான் கர்மா. இது நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, பெத்த பையனுக்கு சில நேரம் கொடுக்க கூடாதுன்னா அது வந்து சேராது. அதை சம்பாத்திய விதங்கள் அவர் நோக்கங்கள் ஏத்த மாதிரி யார் யாரெல்லாம் ஏமாத்தினாரோ இந்த படத்துல சொல்ற மாதிரி தான் சில கதைகள். இது எங்க இருந்தாலும் விதி தேடி கொண்டு போய் அது சேர்க்குமா. இது உண்மை. உலகம் ஃபுல்லா சில பேர் வந்து தேவையில்லாம சில பணங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு பார்க்க நகைச்சுவாகவும் சில பேர் ஏன்டா அப்படி பண்றாங்கன்னு நினைச்சாலும் பணத்தை பணமா யோசிக்காம அதை வந்து கொடுக்கணும் ஒரு எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கோடியில செலவு பண்ணாலும் இன்னும் டபுள் மடங்கு உங்ககிட்ட வந்து சேருமா. கொடுக்கிற தன்மை மாத்திரம்தான் உங்ககிட்ட இருக்கணும். சந்தோஷத்தில் வடிவத்தில் இருக்கணும். வெறுப்பாக நான் ஏன்டா கொடுக்குறேன் ஏன்டா செய்யறேன், ஒரு ஸ்கூல் ஃபீஸா இருந்தாலும் வெறுப்பு ஒரு சந்தோஷமா கொடுங்க. போய் சந்தோஷமா என் பையன் நல்லா படிக்கணும், அது நல்லா சேரணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுக்குறேன் அப்படிலாம் பையன்கிட்டலாம் சொல்லாதீங்க. உங்க பொண்ணுகிட்ட எல்லாம் சொன்னேன் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பண்றேன்ப்பா, இந்த மாதிரி வேலை பார்க்குறேன் அப்படிலாம் இல்லைப்பா, நீ படி சந்தோஷமா இரு, நான் உனக்கு சந்தோஷமா கட்டுறேன். இந்த ஆத்ம திருப்தியோட பண்ணுங்க. உங்க வலிகளும் வேதனைகளையும் ஒரு நிப்பாட்டி சில விஷயங்கள் நீங்க பண்ண பண்ண அது எந்த இடத்துலையும் சென்று சேராது. நீங்க நோக்கம் வந்து கொடுக்கணும்னு மாத்திரம் நினைச்சுக்கோங்க. சில பேர் பையனை நீங்க படிக்க வைக்கணும், பொண்ணுங்களை படிக்க வைக்கணும்னா பின்காலத்தில் என்னைய வந்து வச்சு வா, அவன் என்னை வாழணும், அவன் என்கிட்ட இருக்கணும், அவங்க நோக்கம் இருக்கும்போது பின்காலத்தில் நடக்காது. இதை பின்னாடி அவன் எந்திரிச்சு கல்யாணம் பண்ணி ஃபாரின் போறான்னு வச்சுக்கோங்க. ஐயோ நான் உனக்காண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் இவ்வளோ இது பண்ணேன். உன் நோக்கம் உங்களை பார்த்துக்கணும்னு ஒரு நோக்கம். ஆனால் உங்கள் நோக்கம் எப்படி இருக்குன்னா அவன் நல்லா இருக்கட்டும், அவன் படிக்கட்டும், இதுதான் நோக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன செய்யணுமோ அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த பையன் ரூபத்திலையும் கொடுக்கலாம், இல்லை இன்னொரு பையன் ரூபத்திலையும் கொடுக்கலாம். வெளியில இருக்கவங்க யாராவது ஒருத்தவங்க உங்களை பார்க்குற மாதிரி வரலாம், அந்த சந்தோஷம் உங்களுக்கு வரும். அந்த ஆத்ம திருப்திகள் எல்லாத்தையும் அடக்கி நம்மளுக்குள்ளே வச்சுக்கணும். நமக்கு மாத்திரம்தான் நான் நான் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா காணா போயிடுவீங்க. நாம் நாம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்ககிட்ட எல்லாமே வந்து சேரும். அது குணங்களும் சரி, வருமானம் சரி, உங்க எண்ண அலைகளும். இதுல நெகட்டிவ் எமோஷனல் சொல்றது இந்த நான்றது, பாசிட்டிவ் எமோஷனல்ன்றது நாம்ன்றது. அப்போ எதை நம்ம எடுத்துக்கிறோமோ அதை நம்மளுக்கு வருது. கண்ணாடி போல தான் நான் சொல்றது, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நான் பல வீடியோல சொல்றது இதுதான். உங்க எண்ணம் என்ன இருக்கோ அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். சந்தோஷமாக கொடுக்க பாருங்க. உங்க சந்தோஷத்தையும் சந்தோஷமா கொடுங்க, உங்க பாசத்தையும் சந்தோஷமா கொடுங்க, உங்க ஸ்மைல் சந்தோஷமா கொடுங்க, நீங்க பேசுறது சந்தோஷமா கொடுங்க. ஃபோன் வந்துருச்சுன்னா என்னடா அவன் பண்ணிட்டான் அப்படின்னு யோசிக்கிறது. ஃபோன் பண்ணிட்டேன் என்னப்பா அப்படின்னு ஒரு கேட்டு சந்தோஷமா ரிசீவ் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறத பாருங்க. அதே சந்தோஷம் உங்களே ஒரு நீங்க துன்பப்படும் போது, உங்களுக்கு கஷ்டம் வரும்போது அந்த சந்தோஷம் டபுள் மடங்கா வந்து சேரும். இது பேர் தான் கர்மா, இது பேர் தான் உங்களுக்கு ஞானம், இது பேர் தான் எல்லா என்ன வேணா வார்த்தைகள் வச்சுக்கோங்க. இது நல்லது செஞ்சால் எல்லா ஏதாவது வடிவத்தில் உங்ககிட்ட வந்து சேரும். பணமும் அப்படிதான். நல் வழியில் யோசிக்கும் போது கொடுக்கிற தன்மையில இருந்தால் அந்த பணம் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்க கஷ்ட காலத்தில் வந்து சேரும்னா ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக வந்துடும். இது உண்மை உண்மை. இதை வந்து நான் ஒரு சும்மா ஒரு வீடியோக்காண்டி சொல்ல, இதை அனுபவபூர்வமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நடக்கிறது. நான் இன்னைக்கு நூறுரூவா சேமிக்கணும்னா நூறுரூவா நான் சேமிக்க ட்ரை பண்றேன். என்னடா நூறுரூவா நான் சேர்த்து ஒரு வருஷத்துல பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூறுவா தானே வரும்ன்றதை நான் நோக்கம் இல்லை. எனக்கு இன்னைக்கு சேர்க்கணும் சந்தோஷமா நூறுரூவா அப்படின்னு நான் சேர்க்கிறேன். இன்னொரு க ஒரு மாசத்துல ஒரு அஞ்சாறு மாசம் கிட்டத்துல ஐநூறுரூவா சேர்க்கிறேன். இன்னொரு அஞ்சாறு மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சேர்க்கிறேன். இப்படி பில்டப் ஆகி பில்டப் ஆகி உங்களுக்கு வரும்போது ஸ்டேஜ் ஆஃப் இதில் ஒரு ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் சேருது. இதை தான் உங்களுக்கு பண்ண சொல்றாங்க. சின்னதாக இருந்தாலும் சின்ன உங்களுக்கு ஒரு விஷயமா இருந்தாலும் அதை செய்ய பாருங்க, அது சந்தோஷமா செய்ய பாருங்க. இப்படி சேமிச்சா உங்ககிட்ட பணமும் சேரும். நூறுரூவா சேர்க்கிற என்னத்தை வரும்னு யோசிக்காம நூறுரூவா இன்னைக்கு சேர்க்க பாருங்க. டெய்லி கூட ஒரு நூறுரூவா சேர்த்துட்டீங்கன்னா மாசத்துல உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும். அப்புறம் மாசம் மாசம் உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ்ல அந்த டபுள் ஆக்கும் போது உங்ககிட்ட எல்லாமே வரும். அதுவும் சந்தோஷமா சேர்க்கணும். நம்ம ஒரு ஒரு பர்ஸ்ல பணம் வச்சாலும் சந்தோஷமா வச்சிருக்கணும். பர்ஸ்ல இருந்து வெளியில எடுத்து கொடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டு கொடுக்கணும். சார் போதே அப்படின்னு நினைச்சா மொத்தமா போயிடும். கொடுக்கும் போதே ஒரு ஐநூறுரூவா உங்களுக்கு நீங்க செலவாகுதுன்னா திருப்பி அது ஆயிரம் ரூபா உங்க மணி பர்ஸ்ல வரும். இது அனுபவபூர்வமாக நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நூறுரூவா நான் செலவு பண்ணிருந்தாலும் அதை வெறுப்பாடு நான் கொடுக்காம, கொடுக்கும் போதே எனக்கு எந்த திங்கிங் இல்லாமல் நியூட்ரலாக கொடுக்கும் போதும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. வெறுப்போட நான் செய்யும் போது அந்த நூறுரூவா திருப்பி என்கிட்ட சேர்றதுக்கே பல நாட்கள் ஆகுது. திருப்பி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியா இருக்கு. அப்ப என்ன ஒரே ஒரு தாத்பரியம் புரிஞ்சுக்கிட்டது, எல்லாரும் சொல்றது பணத்தை சேர்க்கிறது அப்படின்றது சேமிக்க பண்றதுன்றது இதுதான். நம்ம நோக்கங்கள் கொடுக்கறதும் சந்தோஷம், வாங்குறதும் சந்தோஷம், வந்தாலும் நல்லா சந்தோஷமா வரவேற்கிறது, போனாலும் சந்தோஷமா கொடுக்கறதுன்றத எண்ணங்கள் உங்ககிட்ட அந்த பாசிட்டிவ் எமோஷனல் உங்ககிட்ட இருந்தா சந்தோஷமா எல்லாமே வந்து சேரும். பணம் கண்டிப்பா இந்த வழியில தான் பல பேருக்கு வருது. கொடுக்குறவங்க அவ்வளோ ஆத்ம திருப்தியா பண்றனால அவங்களுக்கு வந்து சேருது. யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன மாதிரி செலவு பண்றீங்க, என்ன எப்படி அடுத்தவங்ககிட்ட பிஹேவ் பண்றீங்கன்னு யோசிச்சாலே நீங்க அடுத்து சேமிக்க ஆரம்பிப்பீங்க. இன்னைக்கு சின்னதா சேமிச்சாலும் அடுத்த வருஷம் இந்நேரம் உங்ககிட்ட டபுள் ஆஃப் அமௌண்ட் வந்து நிற்கும்ன்றது உண்மை. உண்மை யோசிங்க, செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.